ஆங்கிலேயன் காலத்திலிருந்து தொழிலாளிகள் ரத்தம் சிந்தி போராடி பெற்ற 44 சட்டங்களில் 15 சட்டங்களை தூக்கி மோடி அரசு குப்பை தொட்டியில் போட்டுவிட்டது. மீதி இருக்கிற 29 சட்டங்களை 4 தொகுப்புகளாக மாற்றி இருக்கிறது. இது முழுக்க முழுக்க முதலாளிகளுக்கு, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவானது, தொழிலாளர்களுக்கு விரோதமானது. ஆகவேதான் இந்த சட்ட தொகுப்புகளை இன்றைக்கு நாங்கள் எதிர்க்கிறோம். இது 2019-20 4 தொகுப்புகளாக மாற்றப்பட்ட பின் இத்தனை ஆண்டு காலம் அதை நடைமுறைப்படுத்த முன்வரவில்லை. காரணம், இந்தியா முழுவதும் ஏற்பட்ட எதிர்ப்பு. ஆனால் இன்றைக்கு பீகாரில் கிடைத்த வெற்றி, எல்லாருடைய வங்கி கணக்கிலும் 10 லட்சம் ரூபாய் முதலீடு செய்யப்பட்டு வாக்கு திருட்டுகள் மூலம் பின்வழியாக பெற்ற வெற்றி கொடுத்த தைரியம் இன்றைக்கு மோடி அரசு 4 ஆண்டுகளுக்கு மேல், 5 ஆண்டுகளுக்கு மேல் நிறுத்தி வைத்திருந்த அந்த சட்டத்தை இப்போது நடைமுறைப்படுத்த உத்தரவிட்டிருக்கிறது. இது இந்தியாவில் இருக்கிற 90 விழுக்காடு தொழிலாளர்களுக்கு விரோதமானது, எதிரானது. ஆகவே இதை திரும்ப பெற வேண்டும் என்கிற போராட்டம் இன்றைக்கு இந்தியா முழுவதும் பல்வேறு தொழிற்சங்கங்கள் நடத்துகின்றன. அந்த அடிப்படையில் விவசாயிகள் தொழிலாளர் கட்சி தொடர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் நடத்தி வருகிறது. இது 6வது ஆர்ப்பாட்டமாக இன்றைக்கு சென்னையில் நடைபெறுகிறது. இந்த சட்டம் நடைமுறைக்கு வருமேயானால் தமிழ்நாட்டில் குறிப்பாக கட்டுமான தொழிலாளர்கள் உள்ளிட்ட அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு 20 வகையான வாரியங்கள் தொழிலாளர் துறையின் கீழ் மட்டும் செயல்படுகிறது. இந்த வாரியங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகும். மோடி அரசு கட்டுமான தொழிலாளிக்கு ஒரு வாரியம், பிற அமைப்பு சாரா தொழிலாளருக்கு ஒரு வாரியம் அமைத்துக் கொள்ளலாம் என்று கூறுகிறது அந்த சட்டம். ஆனால் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு தொழிலாளிக்கும் ஆட்டோ ஓட்டுபவர்களுக்கு தனி வாரியம், கைத்தறி நெசவாளர்களுக்கு தனி வாரியம், மண்பாண்ட தொழிலாளர்கள், சவர தொழிலாளி, சலவை தொழிலாளி, நடைபாதை வியாபாரிகள், இப்படி 20 வகையான வாரியங்கள் கேள்விக்குறியாக்கப்படும். கட்டுமான தொழிலாளர் நல வாரியங்கள் கூட இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்தியாவிலேயே சிறப்பாக செயல்படுது. இப்ப நாங்கள் கட்டுமான தொழிலாளர்களுக்கு ஓல்டேஜ் பென்ஷன், ஓல்டேஜ் ஹோம் இன்றைக்கு நடைமுறைக்கு நம்முடைய முதலமைச்சர் அனுமதி வழங்கியிருக்கிறார். பணியிட விபத்துக்கு 8 லட்சம் ரூபாய் கொடுக்கிறோம். 60 வயசுல பென்ஷன், ஹெல்த் கார்டு கொடுக்க போறோம். ஒரு தொழிலாளருடைய முழு உடல் பரிசோதனை செய்து அவர்களுக்கு ஹெல்த் கார்டு கொடுக்க போறோம். இதெல்லாம் இந்த கோடு வந்தா நடைமுறைப்படுத்த முடியாது. இதை கன்கரன்ஸ் பட்டியலில் கொண்டு வந்துடுறாங்க. ஏற்கனவே அவங்க சொல்லியிருக்கிற ஒரு 7-8 திட்டங்களை தவிர புதிய திட்டம் நடைமுறைப்படுத்த வேண்டுமானால் மத்திய அரசுடைய ஒப்புதல் பெறணும். அது எந்த காலத்துக்கு நடக்கும்? தமிழ்நாடு அரசு எவ்வளவு இன்னல்களை சந்தித்து வருகிறது. ஒவ்வொரு சட்ட மசோதாவும் ஆளுநர் கையில், ஜனாதிபதி மாளிகையில் தூங்கி கிடப்பதை நம்ம பார்க்கிறோம். அதில் இன்னொரு பிரிவாக இந்த தொழிலாளர்களுக்கான நலவாரியங்கள் அதன் மூலம் நடைமுறைப்படுத்தக்கூடிய திட்டங்களை கூட ஒன்றிய அரசுடைய ஒப்புதல் பெற வேண்டும் என்கிற ஒரு மோசடி இதில் இணைக்கப்பட்டிருக்கிறது. அது இல்லாமல் இப்போது கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தில் 7000 கோடி தொழிலாளர்களுக்கான பணம் இருக்கிறது. அது தமிழ்நாட்டில் கட்டக்கூடிய எல்லா கட்டுமானங்களுக்கும் மொத்த மதிப்பீட்டில் 1% தொழிலாளர் செஸ்ஸாக வசூலிக்கப்படுகிறது. இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தால் 50 லட்சத்துக்கு மேல் நடைபெறக்கூடிய கட்டுமானத்திற்கு மட்டும்தான் செஸ் வரி பொருந்தும். அப்படியானால் தொழிலாளர்களுக்கான நல நிதி வரவு குறையும், திட்டங்களை முழுமையாக நடைமுறைப்படுத்த முடியாது. இன்றைக்கு இந்தியா முழுவதும் ஏறத்தாழ 40,000 கோடி இந்த வாரியங்களில் பணம் இருக்கிறது. அதை மோடி அரசு அபகரிக்க முயற்சிக்கிறது. இதெல்லாம் இந்த அமைப்பு சாரா தொழிலாளருக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள். அதே போல ஒப்பந்த தொழிலாளர்களை எவ்வளவு வேணாலும் வச்சுக்கலாம், எப்போ வேணாலும் நீக்கலாம். ஏன்னா அவங்க கொடுக்குற போது கான்ட்ராக்ட் அடிப்படையில் பணி நியமனம் 3 வருஷம் 4 வருஷம் முடிஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக அவர் வேலையை விட்டு போக வேண்டி வரும். பணி நேரம் 8 மணி நேர சட்டத்துக்கு 200 ஆண்டுகளாக போராடி 8 மணி நேர சட்டத்தை பெற்றோம். இப்போ தொழிலாளியே வேலை நேரத்தை நிர்ணயித்துக் கொள்ளலாம் என்று சொன்னால் எந்த தொழிலாளி முதலாளிக்கு எதிராக செயல்பட முடியும், நிறுவனங்களில் பணியாற்ற முடியும்? ஆகவே இன்றைக்கு 8 மணி நேரம் என்பது 12 மணி நேரம் 14 மணி நேரம் வேலை செய்யக்கூடிய பேராபத்து இருக்கிறது. அதே போல பெண்கள் எல்லா தொழிற்சாலையிலும் இரவுல வேலை செய்யலாம் சட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. ஏற்கனவே பாதுகாப்பு இல்லாத நிறுவனங்களில் பெண்கள் வேலைக்கு அமர்த்திட தடை இருக்கிறது. இன்றைக்கு தடை நீக்கப்பட்டிருக்கிறது. அப்ப பெண்களுக்கான பாதுகாப்பு. ஆகவே இப்படி நிறைய இந்த திட்டங்களில் தொழிலாளர்களுக்கு விரோதமான, முதலாளிகளுக்கு ஆதரவான நடைமுறைகள் இருக்குது. 100 தொழிலாளர்கள் வேலை செய்தாவே இந்த கம்பெனியை க்ளோஸ் பண்ணணும்னா அரசுடைய அனுமதி பெறணும். இப்ப நீ 300 தொழிலாளி வரையில் வேலை செய்தால் கம்பெனியை மூடுவதற்கு அரசாங்கத்தினுடைய ஒப்புதலை அனுமதியை பெற தேவையில்லை. அப்ப வர்றவன் வெளிநாட்டுல இருந்து வர்றவன் 300 பேர் வேலை பார்த்தான்னா ஓவர் நைட்டு கம்பெனி மூட்டு போயினே இருப்பான். எல்லா குடும்பமும் நடுத்தருவில். இதுதான் இன்றைக்கு மோடி அரசு இந்தியா வளருதுன்றாரு, நாட்டில் வந்து உலக நாடுகள் இந்தியாவை பார்த்துங்குதுன்றாரு. ஆனா வரலாறு இல்லாத அளவுக்கு இன்றைக்கு ரூபாயினுடைய மதிப்பு, இந்திய ரூபாயினுடைய மதிப்பு மிகப்பெரிய அளவில் குறைந்திருக்கிறது. அப்ப ரூபாயின் மதிப்பு குறைந்த பிறகு வளர்ச்சி எங்க இருக்கும்? எல்லாமே மோசடி. மோடி அரசு எல்லாமே மோசடி. ஸோ இவைகளை எல்லாம் கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
ஓகே ஓகே ஐயா, அப்படியே கொஞ்சம் பின்னாடி வாங்க, கோஷம் போட்டு ஒரு படம் எடுக்கணும். கேப்டன் கொஞ்சம் பின்னாடி வாங்க கேப்டன், கப்பலை கொஞ்சம் பின்னாடி தள்ளுங்க.
ராஜாங்க.
அண்ணன் இன்னைக்கு சீக்கிரம் வந்திருக்கிறாரு.
ஐயா, கொஞ்சம் முன்னாடி வாங்க ஐயா. அண்ணா, கொஞ்சம் அப்படியே நல்லா கொஞ்சம் நல்லா சைடில் தள்ளி நின்னீங்கன்னா எல்லாரும் தெரியும். கொஞ்சம் சைடா போங்க. இதுதான் நான் சொன்னா இருக்க மாட்டாங்களே. அப்படி இந்த பக்கம் நின்றீங்க, அப்படி போனீங்கன்னா லேடிஸோட தெரியும்.
ஏப்பா, இதெல்லாம் சொன்னா உரைக்காதா?
பின்னாடி.
இப்படி வாங்க, முன்னாடி வர சொல்லு. ஏப்பா, வாப்பா, முன்னாடி வா. ஒரு தரம். ஏப்பா.
பின்னாடி போங்கண்ணா நீங்க.